ஏவிஎம் ராஜன் ஒரு இந்திய போதகர் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தமிழ் சினிமாவில் தீவிரமாக இருந்த முன்னாள் நடிகர் ஆவார். அவர் இயற்பெயர் சண்முக சுந்தரம். அவர் பிறப்பு இருபத்தி ஆறு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. அவர் பிறந்த இடம் புதுக்கோட்டை. அவருக்கு மற்ற பெயர்கள் ஏவிஎம் ராஜன். அவர் செய்யும் தொழில் சாமியார், நடிகர், திரைப்பட தயாரிப்பாளர். அவர் வாழ்க்கை துணை புஷ்பலதா மீனாட்சி. அவர் குழந்தைகள் ராஜன் ரத்தினவேல், ராஜன் அமுதன், சரஸ்வதி கக்க வெங்கட், கணேசராஜன், சிஸ் ரோசல், முன்னர் மகாலட்சுமி, டாக்டர் கேத்தரின், முன்னாள் அபிராமி. புதுக்கோட்டையில் பிறந்த சண்முக சுந்தரம் சென்னை பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டம் பெற்றிருந்தார். சினிமாவில் சேர வேண்டும் என்ற ஆர்வத்தில் இருந்தார். அவரது மேல்நிலைப் பள்ளி கிறிஸ்டியன் ஸ்வீடன் மிஷன் உயர்நிலைப் பள்ளியில் இருந்தது. அவரை போலீஸ் அதிகாரியாக பார்க்க பெற்றோர் விரும்பினர். தேர்வு எழுத மெட்ராஸ் வந்த அவர் தேர்வுக்கு வரவில்லை. பதினாலு வயதில் உடைந்த இடது கையை நேராக்க முடியாததால் அவருக்கு நம்பிக்கை இல்லை. மாறாக கிண்டி சென்னை ராஜ்பவனில் பணிபுரியும் போது சினிமாவில் தனது அதிர்ஷ்டத்தை முயற்சித்து நல்ல வருமானம் ஈட்டுவதாக ஒவ்வொரு திரைப்பட நடிகர்களும் கதவுகளை தட்டினார். நீண்ட காலமாக அவரது இடைவிடாத முயற்சிக்கு பலன் கிடைத்தது. அவர் ராஜா பி ஏ என்று அறிமுகப்படுத்தப்பட்ட ஆயிரங்காலத்து பயிர் படத்தின் மூலம் சினிமாவில் நுழையும் வாய்ப்பை பெற்றார். அவர் ஏவிஎம்மின் நானும் ஒரு பெண் படத்தில் நடிக்க ஒப்பந்தமானார். ஏவிஎம் புரொடக்ஷன் தயாரித்த நானும் ஒரு பெண் என்ற திரைப்படத்தில் ராஜன் நடித்தார். இது எஸ் எஸ் ராஜேந்திரன் முக்கிய வேடத்தில் நடித்து அதனால் அவர் ஏவிஎம் ராஜன் ஆனார். தமிழ் நடிகை புஷ்பலதா அதே படத்தில் தோன்றினார். அவர்கள் ஜோடியாக பின்னர் திருமணம் செய்து கொண்டார். அவர்கள் தொடர்ந்து பல படங்களில் ஜோடியாக நடித்தார். இதில் கற்பூரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அவர் சிறந்த நடிகருக்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதை வென்றார். ஏவிஎம் ராஜனுக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். மூத்த மகள் மகாலட்சுமி நடிகையாக இருந்தார். பத்தொன்பது ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அன்று கடவுளான தனிப்பட்ட சந்திப்பின் மூலம் ராஜன் மதம் மாறினார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு முதல் முழு நேர கிறிஸ்துவ போதகராக ஆனார். அதன் பின்னர் திரைப்படங்கள் மற்றும் நாடகங்கள் நடிப்பதை நிறுத்தினார். இவரது மனைவி புஷ்பலதா பிறப்பால் கத்தோலிக்கர். இவர் கோவையை சேர்ந்தவர். ராஜனின் மத மாற்றத்தை தொடர்ந்து அவரது குடும்பமும் முழு நேரம் ஊழியம் செய்து வருகிறது. அவர் நடித்த பல படங்களில் சில படங்கள் சிவகங்கை சீமை, நானும் ஒரு பெண், ஆயிரங்காலத்து பயிர், பார் மகளே பார், துளசி மாடம், அல்லி, சித்ராங்கி, பச்சை விளக்கு.